Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. குழலி தன் பையோடு வீட்டை விட்டு செல்ல முயலுகையில் எங்க போற என்ற கேட்ட குரலில் திகைத்து நின்றாள். அதட்டலாக அது ஒலிக்க அது யாருடைய குரல் என்று யோசித்தவாறே திரும்பி பார்த்தாள். அங்கே ஒரு ஆண் நின்றிருந்தான். நடுத்தர வயது, சராசரியை கொஞ்சம் தாண்டிய உயரம், ஒல்லியான ஆனால் வலிமையான தேகம். கண்ணாடி அணிந்திருந்தாலும் அவன் பார்வையின் கூர்மையை அவளால் உணர முடிந்தது. யார் இவர்? இதற்கு முன் இவரை பார்த்ததே இல்லையே என்று தனக்குள் கேட்டுக்கொண்டே குழப்பமாக பார்க்க அவன் பின்னே வந்தார்கள் கற்பகமும் திகம்பரமும். அவள் பையோடு நிற்பதை பார்த்த கற்பகம் கோபமாக அவளிடம் வந்து, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு நடந்துக்குவியா? எங்க பேச்சை எதுவுமே கேட்க மாட்டியா? இப்போ எங்கே கிளம்பி போயிட்டு இருக்க? எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு என்று வேக வேகமாக பொரிந்து தள்ளினார். அவள் அவர் மேல் ஒரு பார்வையும் அந்த புதிய மனிதனின் மேல் ஒரு பார்வையும் மாறி மாறி வைத்து, மாமி அப்படி இல்லை, இந்த கேஸ் இன்னும் முடியல, அதனால அடிக்கடி போலீஸ் வந்து என்ன தேடி வருவாங்க என்றாள் மெல்லிய குரலில். அதுக்குன்னு இங்கிருந்து எங்க போவ? எங்க உனக்கு பாதுகாப்பு இருக்கும்? தெரியல மாமி, ஆனா உங்களுக்கு தொந்தரவு இருக்காதில்ல. தழுதழுத்த குரலில் சொல்லும் போதே அவள் கண்கள் நீரை சுரந்தன. அவசரமாக அதனை துடைத்து விட்டவர், என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்னை அனுப்பிட்டு நாங்கள் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கணுமா? இப்படி உன்னை அனுப்பணும்னா உன் அம்மா இறந்தப்பவே அனுப்பியிருக்க மாட்டோமா? கோபமாக ஆரம்பித்தவர் வேதனையோடு முதித்தார். அவள் அருகில் வந்தார் திகம்பரம். ஏண்டா எங்களுக்கு உன்னை திட்டுறதுக்கோ அடிக்கிறதுக்கோ உரிமை இல்லையா என்றார் வருத்தத்தோடு. சட்டென்று கற்பகத்தை அணைத்து கொண்டு உடைந்து அழுதாள். சாரி மாமி என்றாள். சரி அதெல்லாம் விடு, கிளம்புனது கிளம்பிட்ட, இதோ இவர் கூட கிளம்பிப்போ. யார் மாமி இது என்றாள் குழப்பமாக. எங்களுக்கு தெரிஞ்ச பையன்தான், நீ இவர் கூட கிளம்பிப்போ, உன்னை பாதுகாப்பான இடத்துல தங்க வைப்பாரு. கற்பகம் கூறியும் கலக்கமான விழிகளோடு அந்த புதியவனை பார்த்தாள். அவள் தயங்குவதை கண்ட கற்பகம், ஏண்டி எங்க மேல அவ்வளவுதான் நம்பிக்கையா என்று கேட்டார். அப்படி இல்லை மாமி, இவர் யாருன்னு எனக்கு தெரியாதே, இதுக்கு முன்னாடி உங்க வீட்லயும் இவரை பார்த்ததே இல்லையே, அதுதான் பயமா இருக்கு என்றாள் மெல்லிய குரலில். நாங்களே இன்னைக்கு தாண்டா பார்த்தோம் என்றார் திகம்பரம். என்ன சொல்றீங்க அங்கிள்? இன்பா சார் இவரோட ஃபோனில் வீடியோ கால் பேசினார், இவர் கூட உன்னை அனுப்பி வைக்க சொன்னார். உன்னோட அந்த மாறன் திரும்பி வர்ற வரைக்கும் இவரோட சொந்தக்காரங்க வீட்டில் உன்னை பத்திரமா தங்க வைக்க போறாராம். அவள் விழிகள் விரிந்தன. நிஜமாவா இன்பா சார் பேசினாரா என்றவளை முறைத்தாள் கற்பகம். ஏண்டி இத்தனை வருஷம் உன் கூட பழகின நாங்க சொன்னா தயங்குவ, அந்த போலீஸ்காரர் சொன்னா கேப்பியா?
அவர் கன்னம் பிடித்து செல்லம் கொஞ்சி கூறினாள் குழலி. அப்படி இல்லை மாமி, அவர் ரொம்ப நல்லவர். அப்போ அவர் அனுப்புனவரும் நல்லவராதானே இருப்பாரு. அப்போ நாங்க கெட்டவங்களாடி? அச்சோ மாமி, அப்படி இல்லை. உங்களுக்கு ஒருத்தரோட கேரக்டர் தெரியாம கூட இருக்கலாம். ஆனா இன்பா சார் அப்படி இல்லை. ஒருத்தரை பார்த்தே அவங்கள எடை போட்டுடுவாரு. திகம்பரமும் கற்பகமும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள ஆதவனோ வந்த சிரிப்பை வாய்ப்பொத்தி அடக்கினான். என்ன ஆச்சு என்றாள் குழலி புரியாமல். ஒரு அக்யூஸ்டு போலீஸ்காரருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறத பாத்தியா? எல்லாம் நேரம். ஆதவன் தான் பேசினான். ஹலோ, யார் அக்யூஸ்டு? நீதான். நீதானே இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்த? என்ன விசாரிக்க தான் கூட்டிகிட்டு போனாங்க, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறதுக்கு இல்லை. அப்போ அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டிருக்கிற உன்னோட ஆள் அக்யூஸ்டு தானே? அதில் கோபம் கொண்டவள், அவனும் ஒன்றும் அக்யூஸ்ட் எல்லாம் இல்லை, அது இன்பா சாருக்கும் தெரியும். அவர் அவனை அந்த கேஸ்ல இருந்து காப்பாத்திடுவார். அப்பா என்று தன் சுட்டு விரலால் காதை குடைந்து கொண்டவன் தலையை இடம் வலமாக அசைத்தான். தன் கைபேசியை எடுத்து அவளிடம் நீட்டினான். என்ன என்றாள். ஒரு பேப்பரும் பேனாவும் தந்தவன், இதில் இருக்கிறதா அப்படியே இந்த பேப்பரில் எழுதி கையெழுத்து போட்டு கொடு. எதுக்கு? ம், உன்னோட அந்த இன்பா சார் தான் சொன்னாரு. அடுத்த நொடி எதுவும் பேசாமல் வாங்கி எழுத ஆரம்பித்தாள். திகம்பரமும் கற்பகமும் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்க ஆதவனோ புன்னகையோடு பார்த்து கொண்டு இருந்தான். அவள் எழுதி கொடுத்ததும் திகம்பரத்திடம் கொடுத்து, சார் சொன்ன மாதிரி மேலே இவ வீட்டில் வச்சிருங்க என்றான் ஆதவன். சரி சார், நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏ எலிக்குட்டி, சீக்கிரம் வா, கிளம்பு என்று அவள் பையை தன் கைக்கு மாற்றிக்கொண்டான். அவனை முறைத்து கொண்டே இருவரிடமும் விடை பெற்று கொண்டு வந்து அவனோடு காரில் ஏறினாள். அவன் காரை கிளப்ப, உங்க பேர் என்ன என்று கேட்டாள். ஆதவன். எங்க போறோம்? சும்மா ஜாலியா அப்படியே ஒரு ரவுண்டு என்றவனை முடியும் மட்டும் முறைத்தாள் குழலி. எலிக்குட்டி, என்ன சும்மா சும்மா முறைச்சிக்கிட்டே இருக்க? எதுக்கு இப்போ என்ன எலிக்குட்டின்னு சொல்றீங்க? நீ அப்படிதானே இருக்க. உங்க உயரத்துக்கு உங்க பக்கத்துல யார் இருந்தாலும் அப்படிதான் தெரியும். உரக்க சிரித்தான் அவன். அதன் பிறகு சிறிது நேரம் இருவரும் எதுவும் பேசவில்லை. வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தாள். இந்த ஒரு இரவு அவள் வாழ்க்கையை எப்படி மாற்றிவிட்டது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். ஒரு மழை நாளில் அம்மாவையும் தங்கையையும் இழந்து தன் வாழ்க்கை மாறி போனது போல் இந்த ஒரு இரவு மாறனையும் தன்னிடம் இருந்து பிரித்து விடுமோ என்று அஞ்சினாள். நடப்பது எல்லாம் நிஜம்தானா என்ற எண்ணமும் அவளுக்கு தோன்றிக்கொண்டே இருந்தது. அவளுக்கு சம்பந்தமே இல்லாத நபர்கள் எல்லாம் அவளுக்கு உதவுகிறார்கள். உண்மையில் அது உதவிதானா இல்லையா என்ற குழப்பம் வேறு அவள் மனதில் தேங்கி நின்றது. முதலில் இன்பரசன், பிறகு பார்த்திபன், இப்பொழுது இந்த ஆதவன். யார் இவர்களெல்லாம்? அவள் மண்டைக்குள் ஆயிரம் கேள்விகள் ஓடிக்கொண்டே இருந்தன.
மாறன் அப்படி பேசியதும் வேகமாக காவல் நிலையத்திலிருந்து வெளியில் வந்து ஒரு ஆட்டோவை பிடித்து வீட்டை நோக்கி சென்று கொண்டு இருந்தாள். அப்பொழுது பார்த்திபன் அழைத்தான். அவன் அப்படி பேசுறான், நீ பாட்டிக்கு போயிட்ட, இருந்து அவன் செவில்லையே நாலு கொடுத்திருக்க வேண்டாமா என்றான் கோபமாக. சார், அவனுக்கு என்கிட்ட இல்லாத உரிமையா? அவன் என்ன சந்தேகப்பட்டு அப்படி பேசல, அவனுக்கு இருக்கிற அழுத்தத்துல அப்படி பேசுறான். அவன் யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை என்கிட்ட காட்டுறான். கொஞ்ச நேரம் போனா அவனே சரியாகிடுவான். அவனை என்ன தவிர யாரால புரிஞ்சுக்க முடியும்? இன்னும் அவள் சொல்லிக்கொண்டே போக பார்த்திபனின் புறம் அமைதி நிலவியது. சார், லைன்ல இருக்கீங்களா? ஆ, இருக்கேம்மா என்றவன் டேக்கர் என்று விட்டு அழைப்பை துண்டித்து விட்டான். அப்போது பார்த்திபனிடம் அவள் கூறிய வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சமும் மாறாமல் இன்பா எழுத சொல்லியிருந்த அந்த கடிதத்தில் இருந்தது. அதனால் அவளுக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. நிச்சயமாக இது எல்லாம் இன்பரசன் மற்றும் பார்த்திபனின் ஏற்பாடுதான் என்று. அந்த நம்பிக்கையில்தான் ஆதவனோடு கிளம்பிவிட்டாள். ஆனாலும் ஆதவன் யார் என்ன என்று தெரிந்து கொள்ளும் ஆவல் அவளுக்கு இருந்தது. அவனை திரும்பி பார்த்தாள். ஆமா, நீங்க போலீஸா? இல்லை என்பதை போல் தலையசைத்தான். அப்புறம் இன்பா சாரை உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க ஃப்ரெண்டா? ஏன் கேட்குற? சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான். நான் ஒரு கராத்தே ஸ்கூல் வச்சிருக்கேன். அதை கேட்டதும் விழி விரித்து ஆச்சரியமாக பார்த்தாள். அவனே தொடர்ந்து கூறினான். மைனர் ஜெயிலுக்கு நிறைய சின்ன பசங்க வருவாங்க. உணர்ச்சி வசப்பட்டு தப்பு செய்கிற பசங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுக்க ஏற்பாடு பண்ணுவார் இன்பா சார். அவங்க எல்லாம் கிரிமினலாக மாறிடக்கூடாதுன்னு நினைப்பாரு. அதனால அவங்களுக்கு நல்ல வழியில வாழணும்னு ஆசை ஏற்படுத்துவார். பெரும்பாலும் இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க ஒரு பன்னெண்டு வயசுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் இருப்பாங்க. அவங்க வெளியில வந்தா என்ன பண்ண முடியும்? ஒன்று, அவங்களுக்கெல்லாம் குடும்பம் ஒழுங்கா இருக்காது. இல்லை அப்படி இருந்ததுன்னா அவங்களால இந்த பசங்களை ஏத்துக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிற பசங்களை எல்லாம் ரிலீஸுக்கு அப்புறம் என்கிட்ட அனுப்புவார். நான் அவங்கள என்னோட ஸ்கூல்ல சேர்த்து அவங்களுக்கு கராத்தே சொல்லி கொடுப்பேன். கூடவே அவங்களுக்கு ஒரு வேலையும் வாங்கி கொடுப்பேன். அப்படியே படிக்கவும் ஏற்பாடு செஞ்சிடுவேன். கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசு சமனாகிடும். எல்லாரையும் மாதிரி சராசரி மனுஷங்களா தங்களை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இமைக்க மறந்து அவனை பார்த்து கொண்டிருந்தாள் குழலி. என்ன அப்படி பார்க்குற? நீங்க பண்றது எவ்வளவு பெரிய சர்வீஸ் தெரியுமா சார்? பாரா சார் எல்லாம் சொல்ற. சாரி கூட சொல்லுவேன். எதுக்கு? உங்களை முறைச்சதுக்கு. இது வரைக்கும் எத்தனை பசங்களை இந்த மாதிரி சரி பண்ணியிருக்கீங்க? ஒரு நாற்பது இருக்கும்னு நினைக்கிறேன். திறந்த வாய் மூடாமல் பார்த்தாள் குழலி. ஏய், நாலு கொசு உள்ள போயிடுச்சு பாரு. மீண்டும் அவனை மறைத்தாள். எலிக்குட்டி, மறைக்கிறத பாத்தியா? திரும்பவும் சாரி சொல்லு. மாட்டேன். சரி நீங்க சொல்லுங்க, எங்க போறோம்? பாண்டிச்சேரி.
நிஜமாவா? கண்கள் விரிய கேட்டாள். ஏன் இப்படி ஒரு ஆச்சரியம்? எனக்கு பாண்டிச்சேரி போகணும்னு ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் இது வரைக்கும் போனதே இல்லை. இதோ இங்க இருக்கிற பாண்டிச்சேரி, அங்க நீ போனதே இல்லையா? சிறு குழந்தையைப் போல் உதட்டை பிதுக்கி இல்லை என்ற பாவனையில் தலையசைத்தாள். அவள் தலையில் கையை வைத்து அழுத்தி கொஞ்சியவன், இன்னும் குழந்தை மாதிரியே இருக்க, உனக்கு எதுக்கு இந்த லவ் எல்லாம்? இன்பா சார் எல்லாத்தையும் சொன்னாரு. எப்படித்தான் இப்படி ஒருத்தனை நம்பி ஒருத்தனை எல்லாம் நம்புறீங்களோ தெரியல. மாறன் ரொம்ப நல்லவன் சார். ஆமா, உனக்கு தான் தெரியும் பாரு. பின்னாடியே ஒருத்தன் மாசக்கணக்கில் நாய் மாதிரி சுத்தனா உடனே லவ் பண்ணிட வேண்டியதா? யார் சொன்னா உங்களுக்கு அவன் பின்னாடி வந்ததுனால தான் அவனை லவ் பண்ணேன்னு? அவன் ஃப்ரெண்டு தான் அப்படி சொன்னானாமே. ம், ஆனா உண்மை என்னன்னு அவருக்கே தெரியாதே. அப்போ எனக்கு சொல்லு உண்மை என்னன்னு. அவன் என்ன முத முதல்ல பார்க்கறதுக்கு முன்னாடியே அவனை நான் பார்த்திருக்கேன். அப்பவே அவன் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. என்ன சொல்ற நீ? நிஜமா தான் சொல்றியா? எப்போ அவனை பார்த்த என்று கேட்டான் ஆதவன். குழலி மாறனை பார்த்தது எப்போது தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.